அந்த விரலை ஏன் மடக்கிக் கொண்டாய்? கொடுமைக்கு முடிவு கண்டாய், எம்மை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய்? எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்றாய், இதையும் தாங்க ஏதன்னா எமக்கு இதயம் என்று ரத்தம் கசியும் இதயத்தின் குரலால் கவிஞர் தம்முடைய துயர உணர்வுகள் கலைஞர் தன்னுடைய துயர உணர்வுகளை வெளிப்படுத்துவது இங்கு சிந்திக்கத்தக்கதாகும். அண்ணாவின் பெருமைகளை இங்கனம் புது கவிஞர்கள் கவித்துவ மொழியில் பதிவு செய்தாலும் அவர்களின் கவி சிதறல்களில் அண்ணா படைத்த அன்றைய பொற்காலம் இன்றில்லையே என்னும் ஏக்கம் தொனிப்பதை பார்க்கலாம். இன்னும் பன்னூறு ஆண்டுகள் கழிந்த பின்னரும் கூட அண்ணா என்னும் மா மனிதனின் சாதனை சுவடுகள் மறையப் போவதில்லை என்பதை புது கவிஞர்களின் புகழ்மிகு வரிகள் உறுதிப்படுத்துகின்றன. குறிப்பாக அண்ணாவை போல் பல்கலை திறனுடைய அரிய மனிதர் தமிழக வரலாற்றில் இனி தோன்றுவதற்கு வாய்ப்புகள் குறைவு என்பதையும் புது கவிஞர்களின் கவிமொழிகள் குறிப்பு பொருள்பட உரைத்து நிற்கின்றன. நன்றி, வணக்கம்.
படைக்கும் போதுதான் அதிலே சிக்கல்களை நாம் தேடு தேடுகின்ற சிக்கல்களுக்கான விடைகளை தேடுகின்ற முயற்சி இருக்கும். கட்டுரைகள் சாதாரண கட்டுரைகளாக இருந்துவிட்டால் எல்லாம் உடன்பாடான கருத்துக்கள் தானே, இதை மறுப்பதற்கு ஒன்றும் இல்லையே, சரியாகத்தானே சொல்லியிருக்கிறார் என்று அந்த அமர்வில் இருக்கிறவர்கள் அந்த கட்டுரை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற அர்த்தமாகிவிடும். ஆனால் எப்பொழுதுமே ஒரு கட்டுரை தேடலினுடைய வெளிப்பாடாகவே இருக்க வேண்டும். அப்படி அமைகிற கட்டுரைகள் தான் விவாதத்திற்கு உள்ளாக்கப்படும், விடை தேடப்படும், அதிலே புதிய உண்மைகள் புலப்படும். எனவே ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் மீண்டும் அடுத்த கட்டுரைகள் எழுதுகிற போது அந்த ஒரு கட்டுரையிலே ஒரு சிக்கலையோ அல்லது ஒரு ஒரு மற்ற ஏதாவது ஒரு கேள்வியை எழுப்பி அந்த கேள்விக்கான விடை தேடக்கூடிய ஒரு கட்டுரையாக மாற்றிக்கொண்டார். ஆனால் ஏனென்றால் ஆராய்ச்சி அதுதான். ஆராய்ச்சி என்பது உதாரணமாக இறையனார் அகப்பொருள் உரை என்ற நூல் கிபி எட்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. அது மூன்று சங்கங்களை பற்றி கூறுகிறது. மூன்று சங்கங்கள் இருந்தன, முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்ற தகவல்கள் எல்லாம் புள்ளிவிவரங்கள் எல்லாம் மிகச்சரியாக குறிக்கிறது. ஆனால் அதை எடுத்துக்கொண்டு எத்தனை அறிஞர்கள் எத்தனை காலங்களில் எத்தனை ஆராய்ச்சிகள் செய்திருக்கிறார்கள். சங்கம் இருந்தது என்று ஒரு பாலார், சங்கம் இருந்தது இல்லை என்று மறுபாலார் என்று சங்கம் என்கிற சொல்லே Tamil சொல் இல்லை, சங்க இலக்கியத்தில் சங்கம் என்கிற சொல்லே இல்லை, அப்புறம் எப்படி சங்க இலக்கியம் என்று சொல்லலாம் என்று கேட்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் மாங்குடி மருதன் தலைவனாக புலவர் பாடாது வரைகை என் புகழ் என்று சொல்லக்கூடிய பாண்டிய மன்னனுடைய பேச்சை கேட்கிற போது ஏதோ புலவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பாக இருந்து நல்லவர்களை நல்ல மன்னர்களை பாராட்டியும் மற்ற மன்னர்களை அவர்கள் இடித்து இடித்தும் பழித்தும் இடித்தும் பேசியிருக்கிறார்கள் என்கிற உண்மையை நமக்கு புலப்படத்தான் செய்கிறது. சரி, எனவே அடுத்த கட்டுரைக்கு நாம் செல்கிறோம்.
கடவூர் மணிமாறன் அவர்கள் கலைஞரின் கவிதைகளில் Tamil மாட்சியும் தமிழின மீட்சியும் என்ற தலைப்பிலே, நல்ல தலைப்பிலே அவர் தமது கருத்துக்களை வழங்க வருகிறார். அவரை அழைக்கின்றேன்.
நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக முல்லைச்சரம் என்கிற இதழை நடத்தி கொண்டு வருகின்ற ஒரு பெருந்தகையும் கடற்கரை கவியரங்கம் நடத்தி வருகின்றவருமாகிய கவிஞர் பொன்னடியார் அவர்களே, மலர்மாமணி இளஞ்செழியன், என்னோடு வந்திருக்கிற புலவர் அழகரசன், தமிழாளன் உள்ளிட்ட அவையோரை வணங்கி கட்டுரையாளர்களுக்கு என்னுடைய நன்றியை புலப்படுத்தி ஒரு சிறு அறிமுகத்தை நான் சொல்ல விழைகிறேன். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழாசிரியர் பணியிலே இருப்பவன் நான். தமிழாசிரியனாக வாழ்வை தொடங்கி மாவட்ட ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்திலே பேராசிரியராக, பின்னர் முதல்வராக இருந்து பணியாற்றியவன். தமிழ்நாட்டு பாடநூல் குழுவிலே இடம்பெற்று பல வகுப்பு பாடநூல்களை, Tamil பாடநூல்களை நான் எழுதியிருக்கிறேன், எழுதியும் வருகிறேன். ஐம்பதுக்கும் மேற்பட்ட படைப்பிலக்கியங்களை நான் எழுதி வெளியிட்டிருக்கிறேன். இந்த அளவோடு என்னுடைய சுருங்கிய அறிமுகத்தை நிறைவு செய்து கட்டுரை வருகிறேன். இந்த கட்டுரை நான் எடுத்துக்கொண்ட நோக்கம், உலகளாவிய நிலையிலே கலைஞர் அவர்களை பற்றி பார்க்கிற பார்வை இரண்டு வகையாக தன்மை இருக்கிற இந்த கால சூழ்நிலையில் அவருடைய எழுத்தாற்றலை, அவருடைய படைப்பாற்றலை, அவருடைய கவிதை திறனை உலகத்திலே இருந்து பல நாடுகளிலே இருந்து வருகிற அனைத்து Tamil நெஞ்சங்களும் சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த உயரிய நோக்கத்தோடு நான் இந்த கவிதை தலைப்பை எடுத்துக்கொண்டேன். இது போன்ற பல நூற்றுக்கணக்கான பன்னாட்டு கருத்தரங்குகளிலே கலந்து கொண்ட அனுபவம் எனக்கு இருக்கிறது. அதைத்தான் பேராசிரியர் தலைவர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். நான் பொதுவாக இந்த கட்டுரையெல்லாம் நான் படிக்கப் போவதில்லை. இந்த கட்டுரையுடைய செய்திகளை நான் சொல்லுவதற்குத்தான் நான் விருப்பப்படுகிறேன். அதுதான் சுவையாகவும் இருக்கும் என்று நான் விரும்புகிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த இயக்கத்தை நடத்தி கொண்டு வருகிற அரசியல் தலைவர், ஆட்சித் தலைவர், ஐந்து முறையாக தமிழ்நாட்டினுடைய அந்த முதல்வர் அரியணையை அலங்கரிப்பவர் என்பது நாடறிந்த செய்தி என்றாலும் கூட, இன்னொரு பக்கமாக அவருடைய எழுத்தாற்றலை, அவருடைய படைப்பு திறனை, அவருடைய கவிதையன்பால் கொண்டிருக்கிற பேரார்வத்தை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவருடைய கவிதைகளிலே இருந்து சிலவற்றை நான் தேர்வு செய்து அதிலே தமிழினுடைய மாட்சி எப்படியெல்லாம் அவர் புலப்படுத்தி இருக்கிறார், Tamil இனத்தினுடைய மீட்சியை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்கிற அந்த சிந்தனை ஆய்வு போக்கிலே நான் சிலவற்றை நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். இயலிசை நாடகம் மூன்றிலும் அவர் ஈடுபாடு கொண்டதனாலேதான் அவரை முத்தமிழறிஞர் என்று இந்த நாடு அழைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழாலே கலைஞர் பெருமை பெற்றார், தமிழுக்கும் கலைஞர் பெருமை சேர்த்திருக்கிறார். இது நாம் அறிந்த உண்மை. அவருடைய முழக்கமே வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வார்ந்த செம்மாந்த கொள்கையை குறிக்கோளாக குறிக்கோளை மூச்சாக கொண்டவர். அவர் எதுவாக இருந்தாலும் அவர் சிறுகதை, இந்த புதினம், நாடகம், கட்டுரை, மேடை பேச்சு, பதிப்புத்துறை, படைப்பு திறன், இந்த மாதிரி இலக்கிய தளங்கள் எல்லாவற்றிலும் அவர் முத்திரை வைத்திருக்கிற மிகப்பெரிய தமிழறிஞர் என்பதை நான் சொன்னால் அதை மறுப்பதற்கு இரண்டு கருத்துக்கு இடமில்லை. இந்த நூற்றாண்டினுடைய அழுத்தமான Tamil அடையாளத்தை பதிவு செய்து வருகின்றவர் கலைஞர். கலைஞருடைய கவிதையிலே அழகுணர்ச்சியினுடைய வெளிப்பாடு, உணர்ச்சியினுடைய குமுறல், கற்பனையினுடைய வார்ப்படம், கருத்தின் ஓட்டம் இவையெல்லாம் அதிகமாக பொதிந்திருக்கிறது என்பதை பேராசிரியர் அன்பழகனார் அவர்கள் பல இடங்களிலே ஆய்வு கட்டுரைகளிலே குறிப்பிட்டிருக்கிறார். அவர் தமிழே தேனே தங்கக்கனியே அமிழ்தே அன்பே அழகு கலையே என்றெல்லாம் தமிழை பல்வேறு நிலைகளிலே உவமைகள், உருவகங்கள் இவையெல்லாம் சிறக்க அவர் வாழ்த்தி பாடுகிறார். அது மட்டுமல்ல, நிகழ்கால நடப்புகளை, எதிர்கால இலக்குகளை, Tamil பண்பாட்டினுடைய தனித்த சுவடுகளை, எதிரிகளாக மாறி இழைத்து வருகிற இரண்டக போக்குகளை, எல்லாவற்றுக்கும் மேலாக அன்னை தமிழினுடைய அரும்பெரும் ஆட்சிகளை எல்லாம் தம்முடைய கவிதையிலே பதிவு செய்து வருகின்ற ஒரு மிகச்சிறந்த Tamil பேராசிரியராக நம் கண்முன்னே வெளிப்படுகின்றவர் தான் கலைஞர். அவருடைய படைப்புகள் நமக்கு தெரியும். சங்கத்தமிழ், குறளோவியம், தென்பாண்டி சிங்கம், ரோமாபுரி பாண்டியன், பாயும்புலி பண்டாரவன்னியன், இப்போது அண்மையிலே தொல்காப்பிய பூங்காஸ், இப்படியெல்லாம் வந்திருக்கிறது. திருக்குறளுக்கு உரையில் இருக்கிறார், பகுத்தறிவு சார்ந்த நிலையிலே உரையில் இருக்கின்றார். தந்தை பெரியார் அவர்களுடைய வழியிலே, பேரறிஞர் அண்ணாவினுடைய வழியிலே, அது சமுதாய சிந்தனைகளோடு இலக்கிய சிந்தனைகளோடு அவர்களுக்கெல்லாம் பெருமை சேர்க்கின்ற வகையிலே திராவிட இயக்கத்தினுடைய ஒப்பற்ற தலைவராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு தம்முடைய எழுத்திலும் பேச்சிலும் மூச்சும் Tamil, முழக்கம் Tamil, பேச்சும் Tamil என்றெல்லாம் வருகிற அந்த வரிசையிலே விளங்கி வருகிற கலைஞர் அவர்கள் கவியரங்குகளுக்கெல்லாம் தலைமையேற்றதற்கு பின்னாலேதான் கவியரங்குகள் கூட களை கட்டின என்றெல்லாம் சொல்லுகிற அந்த ஆய்வு சிந்தனைக்கு உட்படுத்தியவர். அது மட்டுமல்ல, இறுதியிலே அமர்ந்து கவிமலையிலே நினைந்து நேற்று கூட எல்லா இயல்களிலும் வந்தன மூன்று மணி நேரம் இருந்து கவியரங்கத்தை சுவைத்தார் என்று எல்லா ஏடுகளும் குட்டையாக அந்த செய்தியை வெளிப்படுத்தியிருந்தன. அவர் சொல்லுகிறார், கவிதைக்கு இலக்கணத்தை கலைஞர் சொல்லுகிற போது அது துடித்தழும் உணர்ச்சியில் வெடித்திடும் ஊற்று, கற்பனை வானின் மின்னல் கீற்று, கலையொழில் வெளிந்திட முளைக்கும் நாற்று, கண்ணல் மொழியில் மணக்கும் காற்று என்று கவிதைக்கு இலக்கணத்தை சொல்லுகிறார். அவர் யாப்பிலக்கணத்தை முறையாக தெரிந்திருக்காவிட்டாலும் கூட அவர் அந்த வடிவம் என்கிற அந்த ஒன்றை தவிர மற்றவற்றை எல்லாம் கற்பனை, உணர்ச்சி, கருத்து என்ற அந்த மூன்று பரிமாணங்களையும் கொண்டு அவருடைய கவிதைகள் விளங்குவதை நாம் பார்க்கிறோம். அவருடைய உரைநடை கூட கவர்ச்சியான கவிதை. அவருடைய பராசக்தியாக இருக்கட்டும், மனோகராக இருக்கட்டும், மற்ற எந்த திரையுலகத்தில் வருகிற வசனங்கள் எல்லாம் கனல் தெரிக்க அனல் பறக்க இன்றைக்கெல்லாம் பல இளைஞர்கள் பல முதியவர்கள் கூட மனப்பாடமாக சொல்லுகிற அளவிற்கு ஒரு ஆற்றல் வாய்ந்த Tamil நடையை, ஒரு கவிதை நடையை தம்முடைய உரைநடையிலே கூட புகுத்தி இருக்கிற அந்த ஆற்றல் கலைஞருக்கு இயல்பாக வாய்த்திருக்கிறது. ஒரு ஒரு கவியரங்கத்திலே சொல்லுகிறார், எவர் வறுமை கூறுவதற்கும் இவர் போல